நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பெருவழுதியின் இனிய வணக்கம். நீங்க T N P S C group four தேர்வுக்கு தயாராகிறீங்களா? அப்ப உங்களுக்கான வீடியோ தான். ஏன்னா Viduthalai siruthaigal கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு சூப்பரான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த T N P S C exam group four சம்பந்தமாக ஒரு சூப்பரான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. பொதுவாகவே அவருடைய அறிக்கைகள் எல்லாமே பல்வேறு வகையான உள்ளீடுகள் உள்ளடக்கிய ஒரு அறிக்கையா தான் இருக்கும். பல்வேறு வகையான தரவுகள் உள்ளடக்கிய ஒரு அறிக்கையாக தான் இருக்கும். பொதுவாகவே நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரணமா போற போக்குல பொத்தாம் பொதுவா ஒரு அறிக்கை வெளியிட்டு போயிருவாங்க. தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போயிருவாங்க. அதுல எந்த விதமான டேட்டாக்கள் எதுவுமே இருக்காது. ஆனா இவருடைய அறிக்கைகள் என்பது எப்பொழுதுமே பல்வேறு வகையான டேட்டாக்கள் உள்ளடக்கிய ஒரு அறிக்கையா தான் இருக்கும். அதன் அடிப்படையில தான் இந்த அறிக்கையும் இருக்குது. பொதுவாகவே Viduthalai siruthaigal கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவருடைய அறிக்கை அதை படிச்சாலே போதும். நம்ம அதாவது ஒரு பொறுமையா உட்காந்து படிச்சாலே போதும், இந்திய நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்குகளை ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரிதான் இந்த அறிக்கை இருக்கு. Group four T N P S C group four exam எழுதுறாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கு ஆதரவாக இவர் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்காங்க, அதே மாதிரி இதர மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய காலி பணியிடங்கள் எல்லாமே நிரப்பப்படாமலே இருக்கு. அது சம்பந்தமாகவும் சில டேட்டாக்கள் எல்லாமே சொல்லி அதன் அடிப்படையில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
Viduthalai siruthaigal கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் அவர் என்ன அறிக்கை வெளியிட்டாரு? அதாவது தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் சொல்லி ஒரு ஆணையம் இருக்கு. இந்த போட்டி தேர்வுகள் எல்லாமே நடக்குது இல்லையா, இந்த T N P S C exam, அது மாதிரி இதர பின்ன எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே நடத்துவதற்கென்று ஒரு ஆணையம் இருக்கு. அந்த ஆணையத்தினுடைய பெயர் தான் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம். இந்த தேர்வாணையம் என்ன பண்ணிருக்காங்க, போட்டி தேர்வுகள் சம்பந்தமாக ஒரு திட்ட அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. திட்ட அறிக்கை மீன்ஸ் என்னன்னா, எந்தெந்த தேர்வு எப்பப்ப நடக்கும், அது சம்பந்தமான அறிவிப்புகள் எல்லாமே எப்ப வெளியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்ட அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த திட்ட அறிக்கையை படிச்சு பார்த்தா இந்த T N P S C exam group ஃபோருக்கு வந்து தயாராகிறாங்க இல்லையா, அந்த தேர்வாளர்கள் இருக்காங்களே, தேர்வர்கள் சாரி தேர்வர்கள் இருக்காங்களே, அவங்களோட தலையில அப்படியே ஒரு கள்ள தூக்கி போடுற மாதிரி இருக்கு. அதாவது இந்த group four exam group four exam சம்பந்தமான அறிவிப்பு, அதாவது இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எப்ப நடக்கும், அது சம்பந்தமான சில அறிவிப்புகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த அறிவிப்பே எப்ப வெளியாகும்னா நவம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வெளியாகும். அதாவது அடுத்த வருஷம் நவம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வெளியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நிறைய பேர் முக்கிய முக்கிய படிச்சுருக்காங்க. அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்ப நடக்கும், என்ன ஏது, அந்த அந்த அறிவிப்பு அந்த அந்த அறிவிப்பு இருக்குல்ல, அந்த அறிவிப்பே அடுத்த வருஷம் நவம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வெளியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த குரூப் ஃபோர் சம்பந்தமான அறிவிப்பே அடுத்த வருஷம் தான் வெளியாகுது அப்படின்னா அப்ப தேர்வு எப்ப நடக்கும்? கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நடக்கும். அது வரைக்கும் வந்து இந்த இளைஞர்கள் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அப்படி சும்மாவே உட்காந்துருக்கணும். இதைத்தான் வந்து முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் கேள்வி எழுப்பி, எப்பா நீங்க அறிவிப்பே நவம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வெளியிடுவீங்க அப்படின்னா இந்த தேர்வை வந்து நீங்க எப்பதான் நடத்துவீங்க? அதனால கொஞ்சம் சீக்கிரமா இந்த தேர்வு நடத்துங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு கோரிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி கொரோனா பெருந்தொற்று காரணமாக நீங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இந்த தேர்வு வந்து நடத்தவே இல்லை. கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இந்த தேர்வு நடத்தவே இல்லை. நீங்க இந்த வருஷமும் நடத்தாம அடுத்த மாசம் அடுத்த வருஷம் இறுதியில தான் நீங்க அறிவிப்பே வெளியிட்டீங்கன்னா அது வரைக்கும் படிச்சுக்க இருக்க இளைஞர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்க தேர்வை சீக்கிரம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால இளைஞர்களுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றங்கள் காத்திருக்கு. இதனால இளைஞர்களுக்கு பெருத்த ஏமாற்றங்கள் காத்திருக்கு. அதே மாதிரி எப்பா படிச்சதெல்லாம் போதும்டா சாமி, நம்ம ஒரு வேற ஒரு திசையில கூட போயிடலாம், வேற ஒரு வேலையை கூட தேடி போயிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த குரூப் ஃபோருக்கு படிச்சுக்க இருக்க அந்த தேர்வு தேர்வர்கள் இருக்காங்களா, இவங்க எல்லாருமே வந்து ஒரு திசை மாறி போவதற்கான வாய்ப்புகள் என்பதும் ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால வேலையில்லா திண்டாட்டங்களும் கூட உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு தயவு செஞ்சு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் சம்பந்தமான அறிவிப்புகளை சீக்கிரம் வெளியிட்டு அதன் மூலமாக தேர்வுகளையும் சீக்கிரமாக நடத்தி முடிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை தமிழக அரசுக்கு Viduthalai siruthaigal கட்சியின் நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் கோரிக்கையை வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த தமிழ்நாடு அரசு தேர்வு ஆணையம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தேர்வு சம்பந்தமான பாடத்திட்டங்கள், அதனுடைய நெறிமுறைகள், இது எல்லாத்தையுமே அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது சீர்திருத்தங்கள் என்பது, அதாவது இந்த தேர்வு முறைகள்ல சீர்திருத்தங்கள் என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒன்றுதான், நாங்களும் அதை வரவேற்கிறோம். ஆனா நீங்க திடீர் திடீர் இந்த பாடத்திட்டங்கள், அதே மாதிரி இதர பின்ன இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர், இதுல நீங்க மாற்றம் கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு குழப்பமாக குழப்பமாக மாறிடும். அதனால வந்து இந்த முறைகள்ல வந்து மாற்றங்கள் என்பதனை ஒரு சரிவர நீங்க கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி ஆளுநர் அவர்கள் ஒரு உரையில சொல்றாரு, கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுநர் அவர்கள் ஒரு ஸ்பீச்ல வந்து சொல்லியிருக்காரு. அப்ப முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சரி பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு விட்டது அப்படின்ற மாதிரி ஆளுநர் சொல்றாரு. ஆனா துறைவாரியான காலி பணியிடங்கள் விவரங்கள், அதாவது பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள்ன்றது தெரியும், அந்த பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குல்ல, அது எந்தெந்த துறைகள்ல எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு, அது சம்பந்தமான விவரங்கள் இன்ன வரைக்கும் தமிழக அரசால் வெளியிடப்படவே இல்லை. அதனால நீங்க தயவு செஞ்சு அதை முதல் வெளியிடுங்க அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், போற போகல பொத்தாம் பொதுவும் ஆமாப்பா நாங்க வந்து காலி பணியிடங்கள் எல்லாத்தையுமே நிரப்புவதற்கான நடவடிக்கை எல்லாம் நாங்க ஈடுபட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறாங்க. ஆனா முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு ஆர்டிஐ போட்டு பார்த்திருக்காங்க. ஆர்டிஐ போட்டு பார்த்ததுல அந்த பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க. ஆனா அந்த பத்தாயிரத்தி நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் எந்தெந்த துறையில எவ்வளவு எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி டேட்டாக்களை இதுவரைக்கும் வெளியிடப்படவே இல்லை.
என்னங்கடா இது அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி ஏற்கனவே தமிழக அரசுட்ட பல்வேறு வகையான காலி பணியிடங்கள் எல்லாமே இருக்கு. அதுல இடஒதுக்கீடு சம்பந்தமாக எஸ்சி மக்களுக்கு எவ்வளவு, எஸ்டி மக்களுக்கு எவ்வளவு அப்படின்ற மாதிரி காலி பணியிடங்களும் இருக்கு. ஆனா அந்த எஸ்சி மக்கள் எஸ்டி மக்களுடைய காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்புகளும் இன்றளவும் கூட வெளியிடப்படவே இல்லை. அதனால அதையும் வெளியிடுப்பா முதல்ல அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து இருக்காமா, இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் சொல்லுவாங்களே அந்த எக்ஸாம், அதே மாதிரி குரூப் ஒன் எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்குல்ல, இந்த ரெண்டு எக்ஸாம்ல பாஸ் ஆன எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்காங்கல்ல, இந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஸ்காலர்ஷிப் வந்து தருவாங்களாமா. ஐம்பதாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் வந்து தருவாங்களாமா. ஆனா இந்த ஐம்பதாயிரம் ஸ்காலர்ஷிப் என்பது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாக காலமாகவே வழங்கப்படவில்லை. ஏன் கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் கேள்வியை தூக்கி முன் வச்சிருக்காரு Viduthalai siruthaigal கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். பாத்தீங்களா, ஒரே ஒரு அறிக்கை தான், ஒரே ஒரு அறிக்கை தான் நேற்றைய தினத்துல வெளியிட்டு இருந்தாரு. அதை அப்படியே உட்காந்து பொறுமையா படிச்சு பார்த்தேன். பொறுமையா படிச்சு பார்த்தா இவ்வளவு விஷயங்கள் நம்மளால தெரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. அதாவது ஒரு தேர்வுக்கு என்பது ஒரு தேர்வு ஆணையம் ஒண்ணு இருக்காங்க. அந்த தேர்வு ஆணையம் வந்து என்னென்ன அது அது சம்பந்தமான திட்ட அறிக்கைகள் வெளியிடுவாங்க. அந்த திட்ட அறிக்கையில வந்து எக்ஸாமே அடுத்த வருஷத்தோட அடுத்த வருஷம் தான் நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமு, TNPSC எக்ஸாமு இதுல பாஸ் ஆனவங்களுக்கு அதுல எஸ்சி எஸ்டி மக்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐம்ப ஐம்பதாயிரம் உதவித்தொகை இருக்கு, அதெல்லாம் இன்னும் தராம இருக்கு. இந்த மாதிரிலாம் பல்வேறு வகையான டேட்டாக்கள் எல்லாத்தையுமே உள்ளடக்கி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு Viduthalai siruthaigal கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். இதை இன்னொரு வகையில பாக்குறதா இருந்தா Viduthalai siruthaigal கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் எப்பொழுதுமே கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. இப்ப கூட பார்லிமெண்ட்ல போய் பேசுறப்ப இந்த பழங்குடியின மக்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்கு தமிழ் இது நம்ம மோடி அரசாங்கம் மோடி அரசாங்கம் ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து எடுத்துட்டாங்க. ஒன்றுல இருந்து எட்டாவது வரைக்கும் வரைக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எடுத்துட்டாங்க, தயவு செஞ்சு அதை நீங்க திருப்பி தரணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருந்தாரு. அதே மாதிரி ஏடிஎம்கே பீரியட்ல ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க கூட அந்த ஆர்ப்பாட்டத்தை போய் கலந்துக்கிட்டோம். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பையும் மத்திய அரசாங்கம் தடை பண்ணாங்க, அதையுமே நீங்க திருப்பி தரணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சார். சோ கல்வி என்று வந்துவிட்டாலே Viduthalai siruthaigal கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் முதல் ஆளா போய் குரல் எழுப்பாரு அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. சோ இதன் வாயிலாக நான் ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் தான் முன்வைக்கிறேன். இவரோட அறிக்கைகள் ஏதாச்சும் வெளியே வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை pin to pin, point to point தயவு செஞ்சு அப்படியே அக்கு வேற ஆணி வேற படிச்சு பாருங்க. உங்கள் அனைவருக்கும் ஒரு புதிய ஒரு அரசியல் தெளிச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அவருடைய அறிக்கைகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சி அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.